ரோஹித் சர்மாவுக்கு ஆப்பு, ஜெய்ஸ்வாலை களமிறக்கும் கம்பீர். நெட்ஸில் நடந்த மாற்றத்தால் டென்ஷன். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் தொடக்க வீரராக ஜெய்ஸ்வால் களமிறங்க வாய்ப்புள்ளதாக தகவல் கூறப்படுகிறது. தலைமை பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் இருவரும் வலைப்பயிற்சியின் போது ஜெய்ஸ்வாலுடன் நீண்ட நேரம் உரையாடியது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் cricket போட்டி நாளை அடிலைடு மைதானத்தில் நடக்கவுள்ளது. 17 ஆண்டுகளாக அடிலைடு மைதானத்தில் ஆஸ்திரேலிய அணி எந்த ஒரு ஒருநாள் போட்டியிலும் தோல்வியடைந்ததே கிடையாது. ஏற்கனவே முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியை சந்தித்தது. இதனால் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தால் ஒருநாள் தொடரை ஆஸ்திரேலிய அணி எளிதாக வென்றுவிடும். இதனால் இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் உள்ளிட்டோர் இணைந்து பயிற்சி மேற்கொண்டனர். அப்போது இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகிய இருவரும் ஜெய்ஸ்வாலுடன் நீண்ட நேரமாக ஆலோசனை நடத்தினர். இதனால் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்ற குழப்பமும் எழுந்துள்ளது. இந்திய அணியின் தொடக்க வீரர்களாக கேப்டன் கில் மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் களமிறங்கி வருகின்றனர். முதல் ஒருநாள் போட்டியில் ரோஹித் சர்மா வெறும் 8 ரன்களில் ஆட்டமிழந்த நிலையில் ஜெய்ஸ்வாலுக்கு உடனடியாக வாய்ப்பு கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். இதுவரை ஒரே ஒரு ஒருநாள் போட்டியில் மட்டுமே ஜெய்ஸ்வால் விளையாடியிருக்கிறார். அதனால் ரோஹித் சர்மாவின் இடத்திற்கு ஜெய்ஸ்வால் விரைவாக கொண்டு வரப்படுவாரா என்பதும் கேள்விதான். இந்திய அணியில் இருந்து ரோஹித் சர்மா ஓரம் கட்டப்பட்டால் மட்டுமே ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே தேர்வு குழு தலைவர் அஜித் அகர்கர் பேசுகையில் ஜெய்ஸ்வால் மூன்றாவது தொடக்க வீரராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தற்போதைக்கு கில் ரோஹித் கூட்டணியே ஓபனிங் இணையாக தொடரும். ஜெய்ஸ்வாலுக்கு போதுமான வாய்ப்பு கிடைக்காததால் அவரின் மகத்துவம் ஒருநாள் cricket டில் வெளிப்படவில்லை என்று கூறியிருந்தார். இருந்தாலும் திடீரென கம்பீர் மற்றும் அகர்கர் இருவரும் ஜெய்ஸ்வாலுடன் நெட்ஸிலேயே நீண்ட நேரம் ஆலோசித்திருப்பது குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறது.